Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs South Africa second ODI நடந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் இதுல சவுத் ஆப்பிரிக்கா 4 விக்கெட்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விக்டரியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது மூலமா சீரீஸை சமன் செஞ்சிருக்காங்க. இந்த மேட்ச்ல எக்கச்சக்க டாக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்கு. யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னா cricket commentator and sports analyst Pattabhiram அவரோட தான். வணக்கம் சார்.
ஹலோ லியோ.
எப்படி சார் பாக்குறீங்க இந்த ரிசல்ட்? நீங்க எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட்டா இல்ல நேற்றைய மேட்சோடைய உங்களோட ஓவரால் review என்னவா சார் இருக்குது?
எதிர்பார்க்கவே முடியாதுங்க. இது வந்து one of those historic chases இல்லையா? 358ன்றது huge amount of runs. Okay, நீங்க ரொம்ப ஸ்கெப்டிக்கலா ரொம்ப ஆராய்ஞ்சு பார்க்கணும்னா இந்தியன் ஃபேனா அந்த ஷர்ட்டை போட்டுன்னு பாத்தீங்கன்னா மேபி 15 ரன் 20 ரன் நம்ம அடிக்கலையோ, அந்த தாகமோ பேராசையோ இல்லையோ அப்படின்ற மாதிரி தோன்றது நமக்கு. ஏன்னா வந்து கடைசியில அந்த ஜடேஜா ராகுல் ஸ்டாண்ட் வந்து அந்த அளவுக்கு பிளாஷியா பிளாம்பாயிண்டா இன்னும் ஒரு நெக்ஸ்ட் கியர் போயிருக்கணுமா, ஓவர் டிரைவ் போயிருக்கணும், ஃபிஃப்த் கியர்ல இருந்து ஓவர் டிரைவ் போயிருக்கணுமோன்ற மாதிரி அந்த எதிர்பார்ப்பு கூட இருந்தது. ஏன்னா பிச்சு பியூட்டிஃபுல்லா இருந்தது, கண்டிஷன்ஸ் ஓகே. ஃபர்ஸ்ட் கேம் ராஞ்சி மாதிரி மொழிகி விட்ட பிச்சு இல்லைனாலும் சூப்பர் ஆனாங்க கெய்க்வாடும் கோலியும். கோலிக்கு எந்த பிரைஸுமே நெவர் டூ ஹை. 100 100 நம்ம ஏற்கனவே ஷோல பேசின மாதிரி கோலி மாதிரி ஜாம்பவான் பிளேயரு ஃபார்ம் அடிஸ்டார்னு வச்சுக்கோங்களேன், அதை கேப்சர் பண்ணி ரீக்ரியேட் பண்றதை பத்தி நான் சொல்லியிருந்தேன். அதே தான் எக்ஸாக்டா பண்ணியிருக்காரு அவரு. அப்கோர்ஸ் அவர் பண்ணதுக்கு தான் நிறைய துட்டு தவிர நான் ப்ராபசைஸ் பண்ணதுக்கு பெரிய விஷயம் கிடையாது. எவனா எதை வேணா சொல்லலாம். பட் முக்கியமான விஷயம், கோலி ஒரு சாம்பியன் பிளேயர். நம்ம அப்சர்வ் பண்ணி பாக்குறதுனால அவர் நவுறது, பாதம் நவுறது, அந்த ஹேண்ட்ஸு, அந்த ஃப்ளூவன்சி, அவருக்கு அந்த ரிலீஃப், அந்த ஜாய், அதுக்கும் அப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி இந்த ஃபார்ம்ன்ற விஷயம் இல்லையா, எல்லா பேட்ஸ்மேனையும் ஹர்ட் பண்ணினே இருக்கும். கோலி என்ன மாதிரி கேரக்டர்னா when is in he makes it count. அவருக்கு அந்த பாதை தெரியும் எப்படி வந்து அந்த வெளிச்சத்துக்கு போகணும்னு. ஃபர்ஸ்ட் இனிஷியல் 10-15 நிமிஷத்துல இருந்து அழகா இன்னிங்ஸை பில்ட் பண்ணி எடுத்துன்னு போற, ரைட் சமயத்துல அட்டாக் பண்றது, எந்த போலர் அட்டாக் பண்றது, எந்த ஏரியால அடிக்கிறது, எப்படி ஓடுறது, இதெல்லாம் பெரிய ஆப்ஜெக்ட் லெசன் இன் பேட்ஸ்மேன்ஷிப். அதுக்கு அப்பாற்பட்டு கெய்க்வாடோட 100, பிரில்லியன்ட் 100. ஃபர்ஸ்ட் பாலே அவரை ராக் பண்ணாங்க பவுன்சிங் பால்ல. அவருக்கு க்ளூவே இல்லை, கண்ணாபிதான் பவுன்ஸ் ஆகி நெத்தியில அடிக்கிற மாதிரி கிளவுல பட்டுது, நோமேன்ஸ் லேண்ட்ல ஊந்துது. அதுக்கப்புறம் அட்டகாசமான ரிகவர் பண்ணி கோலியோட கைடன்ஸ்ல பியூட்டிஃபுல்லா அவரும் ஒரு ஃபிட் இண்டிவிஜுவல் ஆத்லீட் நம்ம பார்த்திருக்கோம். என்னன்னா ஐரணி T20ல இந்த மாதிரி ஒரு 100 அடிச்சிருக்காரு, ஒன் டேலயே அடிச்சாரு. என்ன லூசிங் காஸ்ட்ல போயிடுச்சு அது. ஸோ அவரை பொறுத்தவரையும் சின்ன வருத்தம் இருக்கும். But full marks to Markram and co. என்ன பேட்டிங்குங்க, பிரெட்ஸ்கேவோட பேட்டிங்கு, அந்த நான் ஆர்த்தடாக்ஸா ஆஃப் சைட்ல அடிக்கிறது, போலர் மேல அடிக்கிறது, அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம பாஷ் அந்த பினிஷிங் டச் கொடுக்கறது, அந்த டிராமா கடைசியில இன்ஜுரி, டிசார்சிக்கு அந்த இன்ஜுரி, அதுக்கு அப்பாற்பட்டு சென்னை சேர்ந்த சூப்பர் கிங் டொரா பிரேவிஸ் என்ன அடிங்க, 54 of 34 38 balls.
கீழ்ச்சிட்டார். Okay, Indians were hampered by ball வந்து கையில இருந்து சோப் மாதிரி வழுக்கி ஊந்துருந்தது. பட் அது பார்கெயின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா டாஸ் இழந்தாங்க. ஸோ அது டாஸ் ஒரு ஹியூஜ் ஃபேக்டரா போயிட்டு அகைன் இந்தியன்ஸ் லூஸ் பண்ணது probably they were down because of the toss. அந்த டியூக்கு மேபி ஒரு இன்சூரன்ஸ் கவர் மாதிரி ஒரு 25-30 ரன் அடிச்சிருந்தா பரவாயில்லையோ அப்படின்ற மாதிரி. அதுதான் இந்த குளோரியஸ் கேம் ஆஃப் கிரிக்கெட். எப்ப பார்த்தாலும் இப்படி பண்ணியிருந்தா, அப்படி பண்ணியிருந்தா, இப்படி பண்ணியிருந்தா, அப்படி பண்ணியிருந்தான்றது. But what is in front of us is that mouth watering contest at Vizag. 1-0 சூப்பரா இருக்குது series.
Yes sir. And Ruturaj and Virat கோலியோடைய இன்னிங்ஸை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஓகே ரேட் ஒரு 370 380 வரைக்கும் கூட போயிருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். But lower middle order and lower order players வந்து நமக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளோசிவான ஒரு பிளேயர்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எதுவும் தோணுதா சார்? ஏன்னா நேற்று நான் பார்த்த அளவுல வாஷிங்டன் சுந்தரம் பெருசா ஒரு அக்ரெசிவான அந்த ஒரு மொமெண்டம் கேரி பண்ணல. At same time Jadeja அந்த எதிர் ஹேண்டுமே அந்த அளவுக்கு ஒரு பெரிய மொமெண்டம் கேரி பண்ணல அப்படின்றது ஒரு கன்சர்னா இருக்கா சார் உங்களுக்கு?
கன்சர்ன்னா யா, பிகர் பிக்சர்ல கன்சர்ன் தான். நமக்கு எல்லாம் வந்து வெல் ஆயில் மெஷினா இருக்கணும் தான் ஒரு இந்தியன் ஃபேன் எதிர்பார்ப்பான். பட் அது இல்ல. ஏன்னா ஜடேஜா ஆஃப்கோர்ஸ் வந்து டாட்ஸ் போர்டுல சொல்கிற மாதிரி நம்ம லட்ச வாட்டி சொன்ன மாதிரி அவர் போலிங்க்கும் இருக்கார் சைட்ல. வாஷிங்டனும் ஒரு மாதிரி பிங் பண்ணுவாரு பேஸ்ல, நிறைய திருக மாட்டாரு. அண்டர் கட்டுற மாதிரி போட்டுக்கின்னு எட்ஜுக்கோசரம் ஒரு லெங்க்ல டால் ரிலீஸ்ல இருந்து போடுறதுனால அவரும் அந்த ஆல்ரவுண்ட் எபிலிட்டிஸ் இருக்கிறதுனால தான் நம்ம பந்த் மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் பிளேயர் ஷெட்ல உட்காந்துன்னு நிறைய பேர் நினைப்பாங்க வேஸ்ட் ஆறாரோ, ரெண்டு கீப்பர் ஆட முடியுமான்னு. Pant of course explosive player, but keeping பண்ணலன்னா பந்தை ஃபீல்டரா வச்சுக்கிறது வேஸ்ட். நம்ம டேர்ன் ஆஃப் the மில்லினியம்ல ராகுல் டிராவிட் இந்த மாதிரி தான் 2003 வேர்ல்ட் கப்ல கீப் பண்ணது நம்ம பார்த்தோம். ஸோ ஒரு ஆப்சன்ஸ் ஆஃப் ஆல்ரவுண்டர்ஸ், ஹர்திக் பாண்டியா மாதிரி ஒரு குவாலிட்டி பிளேயர் ஃபிட்னஸ்னால ஒன் டேல இருக்காததுனால அவருக்கு ஏற்ற அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் லாங் டைமா வராத மாதிரியே இருக்கு. அவர் 17, 18, 19 வரையும் ரெகுலரா ஆடி இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம 1 ஆர் 2 பிளேயர்ஸ் நிதிஷ்குமார் அவங்க ட்ரை பண்றோம். ஸோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு சோபிக்கல, குதூகலம் இல்லாததுனால நம்ம we are suffering. Allrounders வைட்டலுங்க. அதாவது நீங்க எதிர்பார்க்குற மாதிரி ஆல்ரவுண்டர், எக்ஸ்ப்ளோசிவ் பிளேடு, அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம பழைய காலத்துல போத்தமோ கபில் தேவோ ஹேட்லியோ மார்ஷலோ இல்லைன்னா இம்ரான் கான் அந்த மாதிரி லெஜெண்டரி நேம் சொல்றேன், நோ கம்பேரிசன்ஸ், பட் அந்த மாதிரி ஐடியலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் இன்னும் அந்த பிராக்கெட்ல யாருமே இந்தியாவால ஒரு ஒர்க் இன் ப்ராக்ரஸ் மாதிரி கூட அன்அர்த் பண்ண முடியல unfortunately.
Okay sir. And south ஆப்பிரிக்காவோட பேட்டிங்கை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா மார்க்ரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேஸ் செட் பண்றாரு. அந்த பேஸை கொஞ்சம் கூட குறையாம கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போறதுக்கு உங்க பேட்டர்ஸ் இருக்கிறது பாக்குறதுக்கு அவ்வளவு ஃபேசினேட்டிங்கா இருக்கு, அவ்வளவு ரொம்ப அழகா இருக்குது. நீங்க சொன்ன மாதிரி ஏன்னா ஒரு நியூட்ரல் ஃபேனா நம்ம பாக்குறோம் அப்படின்னா அது அவ்வளவு ரசிக்கும்படியான ஒரு பேட்டிங் லைனா இருக்குது. எப்படி பாக்குறீங்க சார் இதை?
கண்டிப்பா மார்க்ரம் நம்ம இந்தியன் ஆடியன்சஸ் நிறைய ரீகேல் பண்ணிருக்காரு. 4வது 100 வச்சிருக்காரு தவிர இந்தியால அடிக்கல தவிர 100. But quality player, fit athlete. Our world கப்ல நம்ம பார்த்தோம், சாரி வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நம்ம இப்பதான் ஜூன்ல வந்து ரசிச்சோம். சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவோட ஹியூஜ் கேம்ல 100 அடிச்சாரு. பிக் இன்னிங்ஸ் பிளேயருங்க நிறைய பிரான்ச்சைசிக்கு பார்த்துருக்கோம், ஹைதராபாத்துக்கு அங்கே இங்கேயும் பார்த்துருக்கோம். பட் என்னன்னா நேத்திக்கு நம்ம பெரிய மீனை புடிச்சிட்டோம். குவிண்டன் டிகாக் தான் இந்தியாவுக்கு எப்பவுமே ஒரு முள்ளு மாதிரி இருப்பார். பாகிஸ்தான் கூட இந்த கம்பேக் சீரிஸ் நல்லா ஆட்டு அவர் தான் நம்மளை த்ரெட் பண்ணி இரிட்டேட் பண்ணுவாருன்னு நினைச்சோம். ஏன்னா லெஃப்ட் ஹேண்டரு, அழகா பேட்டை விடுவாரு. நிறைய பிரான்ச்சைசிக்கு நம்ம பார்த்துருக்கோம், பியூட்டிஃபுல் பிகினிங்ஸ் பிளேயரு. ஸோ அவரு அடிக்காதது இவர் மேக்கப் பண்ணிட்டாரு. போதாதுக்கு ஏர்லியர் கேம்லயும் வந்து மாக்ரம்க்கு அந்த அளவுக்கு சோபிக்காதனால அதை ஒன்று டக்குன்னு கோர்ஸ் கரெக்ஷன் மாதிரி அந்த பாடத்தை கத்துன்னு. முக்கியமான விஷயம், நீங்க இன்வெஸ்டடா நீங்க கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் ஆட்டிங்கன்னா கிரீஸ்ல 15, 20, 30 ரன் அடிக்கிறது தான் கஷ்டங்க பேட்ஸ்மேனுக்கு. ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா லைட்டுக்கு அட்ஜஸ்ட் ஆகணும், பேஸ், பவுன்ஸ், போலிங் குவாலிட்டி, உங்களோட நர்வ்ஸ், மனசுல இருக்க பூதம் பிசாசு எல்லாத்தையும் ரெஸ்ட் பண்ணிட்டு நீங்க ஆடுறதுன்று 15, 20 நிமிஷம் 20, 25 ரன் ரொம்ப கஷ்டங்க. அதுக்கப்புறம் எவன் எடுத்துன்னு போறானோ அவனுக்கு தான் அந்த ரியல் தாகம் இருக்கு, அந்த வந்து அந்த டெஸ்பரேஷன் இருக்கு, அந்த ஒரு கெட்டிக்காரத்தனம் இருக்குன்றதுதான் பார்த்தோம். மாக்ரம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் ஒரு இனிஷியல் நர்வ்ஸ் ஆலே பண்ணதுக்கு அப்புறம் அழகா எடுத்துன்னு போயிட்டு அந்த 100 அடிச்சு அந்த தளம் கொடுத்தாரு பாருங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பேசின மாதிரி நம்ம பிரேவிஸா இருக்கட்டும், பிரெட்ஸ்கேயா இருக்கட்டும், இல்ல கடைசியில அந்த பினிஷிங் பஞ்ச் கொடுத்த பாஷா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு தளம் இருந்தது. ஸோ முதல்ல குவேக்கியா ஷேக்கியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கஷ்டம். அந்த கான்டெக்ட்ல தான் நம்ம ஏர்லியர் கேம் கூட சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நிறைய பிரைஸ் கொடுத்தோம் இல்லையோ. 11 for 3ல இருந்து அந்த தலைமை இல்லாத அந்த ஃபவுண்டேஷனே ஒரு மாதிரி குவீசியா கால் அடியில எர்த்குவேக் இருந்த மாதிரி அந்த தளத்துல இருந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வந்து ஃபைட் பண்ணாம பாருங்க.
யா.
அதனாலதான் நம்ம இந்தியன் ஹார்ட்ஸ் கூட நம்ம நிறைய வந்து அவங்க பாராட்டு தெரிவிச்சோம் சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ அந்த ரெசிலியன்ட் ஃபைட்டர்ஸுங்க, அது உண்மைதான். South Africans very nearly Australian மாதிரி தான் அந்த mind set, never say die. So அதோட ஆதாரம் தான் பார்த்தோம். அதுக்கு சரியான பரிசு. ஓகே, டியூ அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம அவனுக்கு கிரெடிட் கொடுக்காம சிம்பிளிஸ்டிக்காவும் இருக்கக்கூடாது. ஸோ that is common. ஒரு டாஸ் அந்த சமயத்துல ஓகே அப்படி ஊந்துது இந்தியாவுக்கு எதிர் மாதிரி ஊந்தா தவிர அவன் வந்து அந்த பிக் மூமெண்ட்ஸ் நல்லா ஆட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கன்ஸ். அப்படிதான் சொல்லியே தீரணும்.
Okay sir. And இந்தியாவுடைய பவுலிங்கை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். பிரசித் கிருஷ்ணா, அர்ஷ்தீப் சிங் அண்ட் ஹர்ஷித் ராணா, இந்த பேஸ் அட்டாக் வந்து எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
நேத்திக்கு என்னவோ ஹர்ஷித் ராணா கொஞ்சம் லாஸ்ட் the plot மாதிரி இருக்குங்க. நிறைய ஒரு மாதிரி விக்கெட்டுக்குன்னு போட ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது நீங்க ப்ராசஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். திருப்பி திருப்பி கேட்கறவங்களுக்கு டயரிங்கா போரிங்கா இருந்தாலும் நீங்க செட் ப்ராசஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த அளவுக்கு அவருக்கு அந்த மெச்சூரிட்டியோ இன்டெலிஜென்ஸோ இன்னும் ப்ராபப்ளி ஒர்க் இன் ப்ராக்ரஸ்னால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். Of course is just new இந்த சர்க்கிட், 1 or 2 years தான் ஆடி இருக்காரு. பட் என்ன பேஸ் இருக்குது, ஏர் பேஸ் இருக்குது, ஏர் ஸ்பீடு இருக்குது தவிர நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய வாட்டி பாத்தீங்கன்னா விக்கெட்டுக்குன்னு போட போய் யார்கர் போட போய் லைன் சரியில்லை, விட்டு கொடுத்துட்டாரு, அவங்க அதை செதுக்கி கார் பண்ணி நிறைய ரன் அடிச்சிட்டாங்க. அதான் முக்கியமான விஷயம். நீங்க பேக் அவர் லெங்த் தான் போடணும். பேட்ஸ்மேனை நோக்கி பாடியை நோக்கி நீங்க பேக் அவர் லெங்த் போட்டீங்கன்னா அவனை இரிட்டேட் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி கடைசியில வந்து நீங்க பெனிட்ரேட் பண்ணலான்ற மாதிரி டாக்டிக். அதாவது வந்து அவனுக்கு ரூம் கொடுக்க கூடாது. பேக் அவர் லெங்த் நல்லா பேசியா பாடியை நோக்கி போட்டீங்கன்னா பேட்ஸ்மேன் ஹேஸ் டு கிரியேட். அவன் இன்வென்டிவா நான் ஏதோ பண்ணணுமோன்ற கட்டாயத்துல ஆட வைக்கிற மனநிலையில அவனை தள்ளணும்.
அந்த மனநிலையில நீங்க தள்ளினீங்கன்னா தான் உங்களுக்கு விக்கெட் கிடைக்கும்.
ம்.
அனில் கும்ப்ளே ஒரு ஃபேமஸ் எக்ஸாம்பிள். அவரை பெருசா அவர் பாத்தீங்கன்னா கைல் தான் ஜாஸ்தி தவிர இந்த பிளைட் லூப் டிப்பு கிப்புலாம் கிடையாது. டாலா இருந்தா பிளைட் பண்ண முடியாது, ஸ்லோவாக நிறைய போட மாட்டார்.
ம்.
ஆனா காயின்ல போட்டுனே இருப்பாரு, நெருக்கடி கொடுத்துனே இருப்பாரு பேக் ஆஃப் லெங்க்ல. அதனால வந்து பாத்தீங்கன்னா கடைசியில அந்த எரிச்சல் கோவத்துல புவர் ஷாட் ஆடி ஹேக் மாதிரி கண்ட்ரி மேல கத்தி அடிச்சு அவுட் ஆயிட்டு இல்ல மூக்கு மேல கிளம்பிட்டு போயிடுவாங்க. ஆனா அனில் கும்ப்ளேவோட அந்த கன்சிஸ்டன்சியும் அந்த கான்ஸ்டன்சியும் முக்கியமான விஷயம்.
ம்.
நான் சொல்ற மாதிரி he'll get the batsman irritated and frustrated. So அந்த மாதிரி போலிங் நம்ம போடல. பிரசீதும் கொஞ்சம் பவுன்சர் ஹாப்பியா இருந்ததுனால கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இவங்க ரெண்டு பவுலர்ஸும் கொஞ்சம் ஒர்க் இன் ப்ராக்ரஸ். பட் அதே மாதிரி தான் அர்ஷ்தீப் கூட பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவேன். அவரும் 3-4 வருஷம் முன்னாடி தான் வந்திருக்காரு, இப்பதான் ஒன் டே காடுறாரு.
ம்.
பட் அவரு டக்குன்னு பாத்தீங்கன்னா விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த நிதானம், அந்த செலிப்ரேஷன், அவரோட அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் மேன் அட் பீஸ் வித் ஹிம்செல்ஃப்ன்ற மாதிரி இருக்கு.
ம்.
லெஃப்ட் ஆர்மர்ன்ற ஒரு ஆங்கிள் அது இது ஒரு நேச்சுரல் அட்வான்டேஜ் இருந்தா கூட மென்டலி ஸ்லைட்லி மோர் மெச்சூரா இருக்கார் அர்ஷ்தீப். ஏன்னா இன்டர்நேஷனல் சர்க்கியூட்ல வேர்ல்ட் கப் T20 எல்லாம் வின் பண்ணி அந்த இதெல்லாம் பார்த்து, இந்த roller coaster up and down பார்த்து நிறைய கேம் உட்காந்து ஆடாம அது இதெல்லாம் பார்த்ததுனால அவருக்கு அந்த ரிலேட்டிவ்லி பெட்டர் ப்ரிப்பேர்டா இருக்காரு. அமங் the trio நான் நினைக்கிறேன் Arshdeep is in for a long haul நினைக்கிறேன்.
ம்.
கிருஷ்ணாக்கு ஹைட் இருக்கு, பேஸ் இருக்கு.
ம்.
பட் அன்பார்ச்சுனேட்லி பாத்தீங்கன்னா அந்த ஒரு வெரைட்டி டெலிவரி அது இது மிக்ஸ் பண்றச்சு அதெல்லாம் வந்து ப்ராப்ளி சம்டைம்ஸ் க்ளூவை கொடுத்துடுறாரு. இல்லைன்னா அந்த பேசியா யார்கர் போட போய் ட்ரிஃப்ட் ஆயிடுறாரு லைன்ல.
ம்.
பவுன்சர் பாத்தீங்கன்னா டைரக்ஷன் சரியில்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல பேஸ் இருக்கிறதுன்றது ஒரு பயங்கர டேலண்ட். ஆனா அந்த பேஸ் டைரக்ஷன் வேலைக்கே ஆகாதுங்க.
ம்.
அதுதான் சஃபர் பண்றாங்க ராணாவும் கிருஷ்ணாவும் நினைக்கிறேன்.
ம்.
நேத்திக்கு பால் வேற அப்கோர்ஸ் ஸ்லிப் ஆனதுனால நம்ம ஓவரா கிரிட்டிக்கலாவும் பயங்கரமாவும் அப்சர்வ் பண்ணிடுறோம். வெட் பால்ல போடுறதுன்றது சீம் உங்களுக்கு தையல் வந்து விரல்ல படணும், அந்த ஃபீலிங் இருக்கணும். இல்லைன்னா நீங்க கிராஸ் சீம் அது இது போடுவீங்க, உங்களால அது ஒரு கஷ்டமா இருக்கும்.
ம்.
அந்த எரிச்சல் இருக்கும், எந்த லெங்த் போடணும்னு தெரியாது உங்களுக்கு. மேல போட போனா கஷ்டமா இருக்கும். ஸோ மேல போட்டாதான் உங்களுக்கு அந்த ஸ்டம்ப் அடிக்க முடியும், எட்ஜு அடிக்கும், எல்லாம் இருக்கு. ஸோ அந்த கான்டெக்ட்ல உங்களோட ஏலியன் லெங்த், அன்நேச்சுரல் லெங்த் போடணுன்ற கட்டாயம் இந்த பார் ஆஃப் சோப் மாதிரி கையில இருந்து வழுக்கிறதுனால வருது. ஸோ அதனால பயங்கர கிரிட்டிக்கலாவும் எக்ஸாமின் பண்றதுன்றது சரி கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. And கடைசியா 2 கொஸ்டின்ஸ் நான் கேட்டு இதை முடிக்கணும் அப்படின்னு பாக்குறேன். நேற்றைய மேட்ச்ல இந்தியா எந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? அண்ட் சவுத் ஆப்பிரிக்கா எந்த இடத்துல ஒரு சின்ன எட்ஜ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க சார்?
முக்கியமான விஷயம் அவன் வந்து அந்த நடுவுல பாத்தீங்கன்னா அந்த குல்தீப் சவுத் ஆப்பிரிக்கன் அந்த கொஸ்டினுக்கு நான் வரேன். முதல்ல சவுத் ஆப்பிரிக்கா அந்த சேஸ்ல பாத்தீங்கன்னா நல்லா ஆர்கஸ்ட்ரேட் பண்ணாங்க.
ம்.
விக்கெட் விழுந்து அந்த ஜார்சி இன்ஜுரி அது இது வந்தாலும் அவங்களுக்கு அந்த ஸ்டார்ட் ஆஃப் the ஓவர்ல ஒரு பெரிய ஹிட் கட்சினே இருந்தது. அவங்க ஒரு 13, 14, 15 ரன் ஓவர் ஒரு 3, 4, 5 வாட்டி எடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ 8, 8.5, 9 அந்த மாதிரி போவே விடல.
பேரபிளா 7+ அந்த மாதிரியே தான் வச்சிருந்தான், ஒரு ஸ்ட்ரைக்கிங் டிஸ்டன்ஸ்லயே வச்சிருந்தான். அது ஒரு சாதுரியமான விளையாட்டு. ஏன்னா 9-10 போக விடல டெஃபினட்டா. ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்க கேட்ட இன்னொரு கேள்விக்கு நான் ஏற்கனவே பதில் சொன்ன மாதிரி இந்தியா மேபி அந்த டியூனால ப்ராப்ளி அந்த ஃபினிஷிங் கிக் இருக்கு இல்லையா, நான் சொன்ன மாதிரி டாப் கியர்ல இருந்து ஓவர் டிரைவ் போலியோ, பேட்டிங்ல 15-20 ரன் அடிக்கலையோ, அந்த எரிச்சல் அது இருக்கும் டெஃபினட்டா நினைக்கிறேன். அதுக்கு அப்பாற்பட்டு ஜெய்ஸ்வாலோட ஒரு இரிட்டேட்டிங் அனாயிங் ஃபெயிலியருங்க, திருப்பி திருப்பி லெஃப்ட் ஆர்மருக்கு ஃபெயில் ஆகுது, அது ஒரு டெஃபினட்டான ஒரு இரிட்டன்ட் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா க்ளோஸ் டு the பாடி திருப்பி திருப்பி பாத்தீங்கன்னா கிராம்ப் ஆயிட்டார் அந்த பவுன்சிங் பால்ல, இன்னும் கொஞ்சம் அந்த நிதானத்தை இழந்துடுறாரோன்னு தோன்றது ஜெய்ஸ்வால். ஒரு நல்ல சர்ஃபேஸுங்க, relatively okay, relatively less friendly surface than ராஞ்சின்னு சொன்னா கூட அவர் ரெண்டு இன்னிங்ஸ்லயும் ரெண்டு failure. Vizag I think everybody will be keen. ஏன்னா அது ரோல்ட் அவுட் பியூட்டி எப்பவுமே வைசாக். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, 12-13 அரௌண்ட் the time Virat கோலியும் ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே 100 அடிச்சு சாய்ப்பாங்க ஆஸ்திரேலியன்ஸை.
Yeah.
So அவங்க they are coming of ஏஜ்ன்ற மாதிரி 10-12 வருஷம் முன்னாடி அந்த ஆன கதை. பட் வைசாக் எப்பவுமே full of runs. So I think அந்த மாதிரி சர்ஃபேஸ்ல ஒரு ஹியூஜ் ஆசிட் என்கவுண்டர்ல ஜெய்ஸ்வால் ஒரு பிளேயர் வந்து he must rice அப்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பாத்தீங்கன்னா பேட்டிங் சரியான சோபிக்கல வச்சுக்கோங்க, அது மைண்ட் அஃபெக்ட் ஆகுது. ஃபீல்ட்லயும் பாத்தீங்கன்னா ரொம்ப சுமாரா தான் ஃபீல் பண்ண.
Yeah.
ஒரு கேட்ச் வர விட்டார் மார்க்ரம்க்கு, பேக் பெடல் பண்ணி சரியா டைம் பண்ண முடியாம ஒரு மாதிரி he was not sure எங்க கை இருக்குது பாதம் இருக்குன்னு தெரியாத மாதிரி ஒரு கேட்ச் வேற விட்டார். அதுக்கப்புறம் ரிகவர் பண்ணி இன்னொரு கேட்ச் டென்ஷன்ல புடிச்சா தவிர by the time damage was done. அதுக்கு அப்பாற்பட்டு ஃபீல்டிங் லேப்சஸும் கண்ணா பின்னானுங்க ஃபீல்டிங் லேப்சஸ். அது வந்து டென்னிஸ் டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா அன்ஃபோர்ஸ்ட் எரர்ஸ். ஃபீல்டிங்ன்றது உங்களோட கடின உழைப்பு டைரக்டா உங்களுக்கு ரிசல்டண்டா ஒரு ரிசல்ட் தெரியும்.
Yeah.
அன்பார்ச்சுனேட்லி ஒரு 20-25 ரன் போயிருக்கும்னு நினைக்கிறேன். காவா விட்டது, ரோட் சைட்ல ஆடுற மாதிரிலாம் ஒரு ரெகுலேஷன் ஸ்கூல் பாய் எரர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல அந்த மாதிரி ஒரு பேசிக் எலிமெண்ட்ரி மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, பந்து வழிக்குது, கிரீஸ்டா இருக்குது, பாதம் அடியில கொஞ்சம் தண்ணி பாய்ச்சினா அந்த ஸ்பைக் மார்க்கே வராது அப்படின்ற மாதிரி. அதுக்கும் அப்பாற்பட்டு they might have trained. So ஒரு சீசன் இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் ஜடேஜா மாதிரி ஒரு ஜாம்பவானே ஒரு ரெகுலேஷன் சேவ் எல்லாம் மிஸ் பண்ணதுன்றது ஆச்சரியமா தான் இருந்தது. ஸோ அது ஒரு பெரிய காரணம் இல்லையோ, உங்களுக்கு 20-25 ரன் பேட்டிங்ல அடிக்காது, 20-25 ரன் ஃபீல்ட்ல கொடுத்தது. ஒரு சவுத் ஆப்பிரிக்காவோட அந்த டைனமிக்கா ஸ்டார்ட் ஆஃப் ஓவர்ல அட்டாக் பண்ணி எப்ப தேவையோ அப்போ 15 ரன் 14 ரன் வந்து அட்டகாசமா ஆர்கெஸ்ட்ரேட் பண்ண ரன் சேஸ் தான்.
Okay sir. Thank you so much sir. உங்களுடைய நேரத்துக்கும், உங்களுடைய கருத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி, வணக்கம்.